பேரரசரின் முகத்தையும் குரலையும் காண்பிக்க AIயை பயன்படுத்திய போலி வீடியோ கணக்கு கண்டறியப்பட்டது. மலேசிய மருத்துவர்களை நேரடியாக வேலைக்கு எடுக்கும் சிங்கப்பூர், பாதிப்பை உணர வேண்டும் அரசாங்கம், லிங்கேஷ் எச்சரிக்கை. RMK 13 அடுத்த 14 நாட்களுக்குள் மலேசிய இந்தியர் ஒற்றுமை வட்டமேசை கூட்டத்தை கூட்டுவோம், குணராஜ் அழைப்பு. தீயுக்கு இரையான ஐஸ்கிரீம் தொழிற்சாலை ஜலாப்பாங்கில் பரபரப்பு. சிலாங்கூரில் தனது மற்றும் காதலியின் மைகாட் எண்களை பயன்படுத்தி டோட்டோ ஜாக்போட்டில் 14.6 மில்லியன் ரிங்கெட் வென்ற ஆடவர். பேரரசர் சுல்தான் இப்ராஹிமின் முகத்தையும் குரலையும் காண்பிக்க செயற்கை நுண்ணறிவு AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் ஒரு போலி வீடியோ கணக்கை முகநூலில் RPO எனப்படும் ஜொகூர் அரச குடும்ப ஊடக மற்றும் தகவல் தொடர்பு அலுவலகம் கண்டறிந்துள்ளது. இது இன்று சுல்தான் இப்ராஹிம் சுல்தான் இஸ்கண்டாரின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவின் மூலம் அறிவிக்கப்பட்டது. பொதுமக்களுக்கு லாபத்தை உறுதியளிக்கும் முதலீடு சலுகையுடன் தொடர்புடையதாக கூறப்படும் அவரது குரலை கொண்ட காணொலி முகநூல் வழியாக பரப்பப்பட்டது. இது தொடர்பாக பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதோடு முகநூல் மற்றும் பிற சமூக ஊடக தளங்களில் மோசடி கும்பல்களால் பெரும்பாலும் பயன்படுத்தப்படும் இதுபோன்ற போலி கணக்குகளால் எளிதில் பாதிக்கப்பட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆள் மாறாட்டம் மற்றும் அடையாளத்தை தவறாக பயன்படுத்துவது சட்டப்பூர்வ குற்றங்கள் என்பதோடு சட்ட விதிகளின்படி சம்பந்தப்பட்ட தரப்பினர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜொகூர் அரச குடும்ப ஊடக மற்றும் தகவல் தொடர்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
13வது மலேசிய திட்டம் தொடர்பில் அடுத்த 14 நாட்களுக்குள் மலேசிய இந்தியர் ஒற்றுமை வட்டமேசை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். சிலாங்கூர் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் அந்த அறைகூவலை விடுத்துள்ளார். பிரதமரிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய உண்மையான செயல்படுத்தக்கூடிய கோரிக்கைகளுடன் ஒன்றுபட்ட இந்திய பரிந்துரைகளை அதன்போது வரைவோம். டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்க தயாராக இருக்கும் பட்சத்தில் நாம் கூட்டாக நமது குரலை கேட்க வாய்ப்பளிக்க வேண்டும். 13வது மலேசிய திட்டத்திற்கு முன் கட்சி பேதங்களை மறந்து அனைவரும் ஒரு குடையில் கீழ் இணைய வேண்டிய கட்டாயம் தற்போது ஏற்பட்டுள்ளது.
இப்போது இதை செய்ய தவறினால் நீண்ட காலத்திற்கு நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்காமல் போகலாம் என குணராஜ் நினைவுறுத்தினார். அரசாங்கத்திலும் எதிர்க்கட்சியிலும் இந்திய தலைவர்கள் இருந்த போதிலும் மத்திய மாநில மட்டங்களில் செல்வாக்குமிக்க பதவிகளை வகித்தாலும் அடிக்கடி குற்றம் சாட்டுவது அற்பமான சண்டைகளில் தொலைந்து போவதாகவும் உள்ளது. ஆக நமக்கு இப்போது கேமராக்களும் அதிக பத்திரிகையாளர் சந்திப்புகளும் தேவையில்லை. குறிப்பாக நமக்காக பேச அதிக சமூக ஊடக வீரர்களும் தேவையில்லை. வேண்டியதெல்லாம் இந்திய சமூகத்தின் சிறந்த எதிர்காலத்திற்கான ஒற்றுமையே என குணராஜ் வலியுறுத்தினார். மலேசிய மருத்துவர்களை வேலைக்கெடுக்க கோலாலம்பூரில் நேர்முகத் தேர்வை நடத்தும் சிங்கப்பூர் சுகாதார அமைச்சின் நடவடிக்கையை மலேசிய அரசாங்கம் சீரிய கவனமுடன் பார்க்க வேண்டும் என செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். இதை மலேசிய அரசாங்கம் அலட்சியப்படுத்திவிட்டால் மலேசிய மருத்துவர்கள், குறிப்பாக இளம் மருத்துவர்கள் வெளிநாடு புலம்பெயர்வதை மேலும் எளிதாக்கிவிடும் என லிங்கேஷ் எச்சரித்துள்ளார். ஆண்டுக்கு 3,85,000 ரிங்கேட் சம்பள பேக்கேஜ், தங்குமிட வசதி மற்றும் இன்ன பிற சலுகைகளை சிங்கப்பூர் அரசாங்கம் வழங்குகிறது. இதில் மேலும் ஆச்சரியம் என்னவென்றால் தகுதி நிபந்தனைகளும் தளர்த்தப்பட்டுள்ளன. இப்போது அனைத்து மலேசிய மருத்துவ பட்டதாரிகளும் முன்பு போல தகுதி தேர்வில் அமர தேவையில்லை. எனவே பினாங்கு சுங்கைபக்கா மருத்துவமனையின் முன்னாள் இயக்குனர் என்ற வகையில் இது நீண்டகால பிரச்சினை என்பதை தாம் அறிவதாகவும், எனினும் மடானி அரசாங்கத்தின் கீழ் இதில் மறுசீரமைப்பை மேற்கொள்ள இதுவே சரியான தருணம் என்றும் அவர் கூறினார். ஏராளமான மருத்துவ பணியாளர்கள் இந்த அரசாங்கம் தங்களின் மனக்கவலைகளை பரிவோடு புரிந்து கொள்ளும் என நம்புகின்றனர். ஆனால் அரசாங்கத்தின் அந்த பரிவு உண்மையில் செயலில் இருக்க வேண்டும். 2025 வரவு செலவு அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட ஆன்கால் எலான்ஸ் தொகை என்னவானது என்பது குறித்து இதுவரை தகவல் இல்லை. ஜூலை ஆன பின்பும் ஒரு நடவடிக்கையும் இல்லை என்றால் மருத்துவர்கள் நாட்டின் சுகாதார முறையை எப்படி நம்புவார்கள் என்று லிங்கேஷ் கேள்வி எழுப்பினார். பினாங்கு RCSI மற்றும் UCD பட்டதாரிகளில் 40 விழுக்காட்டினர் மலேசியா அரசாங்க மருத்துவமனைகளுக்கு பதிலாக அயர்லாந்து மற்றும் பிரிட்டனில் பயிற்சி மேற்கொள்ள முடிவு செய்துள்ளதே அதற்கு முக்கிய சான்றாகும். ஏற்கனவே 2019 முதல் 2023 வரை 6400 மருத்துவ பணியாளர்கள் வேலையை விட்டு சென்று விட்டார்கள். எனவே ஒட்டுமொத்த அளவில் நாட்டின் சுகாதாரத்துறையை நாம் மறுசீரமைக்காவிட்டால் மேலும் ஏராளமான தரம் வாய்ந்த மருத்துவ நிபுணர்களை நாம் இழக்க வேண்டி வரும். சீர்திருத்தங்கள் விரைவுபடுத்தப்பட வேண்டும், மாறாக ஆற போடப்படக்கூடாது என டாக்டர் லிங்கேஸ்வரன் சுட்டிக்காட்டினார். நேற்றிரவு ஜலாப்பாங் ஜலான் கில்லாங் 2 தொழிற்சாலை பகுதியில் இருக்கும் ஐஸ்கிரீம் தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டு 75% சேதமடைந்துள்ளதென்று தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் செயல்பாட்டு பிரிவு உதவி இயக்குநர் சபருர்சி நோர் அமாட் கூறியுள்ளார். தொழிற்சாலை பகுதியில் 3000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட டீசல் தொட்டியும் மொத்தம் 800 லிட்டர் கொள்ளளவு கொண்ட 2 அமோனியா தொட்டிகளும் முழுவதுமாக எரிந்துள்ளன என்று தொழிற்சாலையின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். தகவல் கிடைத்த உடனேயே சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை குறிப்பிட்ட நேரத்தில் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர் என்றும் அமோனியா சேமிப்பு தொட்டியின் பிரதான வால்வ் வெற்றிகரமாக மூடப்பட்டுள்ளது என்றும் அறியப்படுகின்றது. தற்போது அமோனியா அளவு குறைந்திருப்பதோடு மேலும் அபாயகரமான பொருட்களின் கண்காணிப்பு இன்னும் மேற்கொள்ளப்படுகின்றது என்று சபாரோட்சி குறிப்பிட்டுள்ளார்.
பினாங் பேரா கடா மக்களே, உங்களுக்காக அதிரடியாக கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Northern International Indian Expo Aeon Big Penang Perai Seberang Jaya பினாங்கில் 9 July தொடங்கி 13 ஜூலை வரை ஆடை அணிகலன்கள், ஃபுட் ஃபெஸ்டிவல், கலகலன்னு எல்லாமே ஒரே கூரையின் கீழ். மலேசிய கலைஞர்களுடைய படைப்பு, விஜய் டிவி புகழ் கலைஞர்களுடைய படைப்பு, இப்படி எல்லாமே தூள் கிளப்ப போதுங்க. 80% கழிவும் காத்துக்கிட்டு இருக்கு. Big sale, big discount. Aeon Big Penang Perai.
July 6ஆம் தேதி நடந்த டோட்டோ 6/55 ஜாக்பாட் குழுக்களில் சிலாங்கூரை சேர்ந்த 33 வயதுடைய திட்ட நிர்வாகி ஒருவர் 14.6 மில்லியன் பரிசு தொகையை வென்றார். தனது மற்றும் தன்னுடைய காதலியின் my God எண்களை வரிசைப்படுத்தி எழுதிய டோட்டோ எண்களுக்கான பரிசு தொகையை அந்த ஆடவர் வென்றார். கடந்த 3 ஆண்டு காலமாக தாம் எழுதி வந்த 4, 8, 11, 18, 20 மற்றும் 29 ஆகிய எண்கள் மூலம் பரிசு தொகையை அந்த அதிர்ஷ்டசாலி வென்றுள்ளார். நான் எப்பொழுதும் இந்த வெற்றி எண்களை கொண்டு லோட்டோ விளையாட்டுகளை விளையாடுவேன். முன்கூட்டியே 8 குழுக்களுக்கான டிக்கெட்டுகளை வாங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை முடிவுகளை பார்த்தவுடன் வெற்றிக்கான 1,46,28,701 ரிங்கேட் 20 சென்னை பரிசு பெறுவதற்காக STM lottery தலைமை அலுவலகத்திற்கு செல்வதற்கு முன்பு தூக்கமில்லாத இரவை கழித்ததையும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். புதிதாக கிடைத்த செல்வத்தை கொண்டு புத்திசாலித்தனமான முதலீடுகளில் கவனம் செலுத்த அவர் திட்டமிட்டுள்ளார். அந்த நபரின் ஜாக்பாட் வெற்றியை STM lottery சென்டரியான் பெர்ஹாட் உறுதிப்படுத்தியுள்ளது.